தூக்கத்தில் இருக்கும்போது நடக்கிற மாதிரி தூக்கத்தில் உறக்கத்தில் இருக்கும்போது ஒருவர் உடல் உறவில் ஈடுபட இயலுமா? அப்போ இந்த ஃப்ரெண்டு சொல்லி இந்த வழக்கு நடந்து இது வழக்காம இது பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு வர்றப்போ இது எதிராளி யாரு அப்படின்னு இவங்க ஒரு ஸ்க்ரூட்டனைஸ் பண்றாங்க. உடனே இவர் அவங்கள பிடிச்சி கேட்குறாரு, என்ன நடந்துச்சு என்னன்னு. அப்போ உன் சம்மதத்தோட தான் நான் உன்னோட உறவு கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு இந்த ஆண். இவளுக்கு குழப்பம், இல்லையே நான் வந்து எனக்கு என் சம்மதம், நான் எப்படி உன்னை சம்மதிச்சிருப்பேன்னு குழப்பம் பண்றாங்க. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவு. இந்த காணொலியை நீங்கள் மருத்துவ விழிப்புணர்வு பதிவாக பாருங்கள். Sexomania அப்படின்னு ஒரு வியாதி, தூக்கத்தில் இருக்கும்போது உடலுறவு கொள்ள செய்யும் ஒரு வியாதி. தூக்கத்தில் இருக்கும்போது நடக்கிற மாதிரி தூக்கத்தில் உறக்கத்தில் இருக்கும்போது ஒருவர் உடலுறவில் ஈடுபட இயலுமா அப்படின்னா இந்த Sexomania நோய் இருக்கிறவங்க அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு மருத்துவ உலகம் சொல்லுது. சரி, இதை பற்றி ஒரு விரிவான இல்லை சுருக்கமான செய்தியை சொல்றேன். 2017ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் இருக்கிற ஜேட் மெக்ரோசன் அப்படிங்கிற ஒரு பெண், இந்த பெண் வந்து தன்னுடைய ஒரு வழக்கு ஒரு நாள் காலையில் எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கும் போது அவங்களுடைய ஆடைகள் களையப்பட்டிருக்கு, நெக்லஸ் கீழே விழுந்து கிடக்குது ஒரு அறையில் வந்து அவங்க எந்திரிக்கும் போது. அப்போது அவங்க பதறி போய், எப்படி நான் நைட்டு நல்லா தானே படுத்திருந்தேன், எப்படி ஆடைகள் களையப்பட்டிருக்கு, நெக்லஸ் கீழே விழுந்திருக்குன்னு பதறி போய், அப்போது தான் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு ஏற்பட்டதுனால ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போது பொதுவாக இங்கிலாந்து அண்ட் வேல்ஸில் தூக்கத்தில் ஒருத்தருடைய சம்மந்தம் இல்லாமல் தூக்கத்தில் உறவு கொண்டால், ஒருவர் உறக்கத்தில் இருக்கும்போது அவரை உறவு கொண்டால் அவருடைய சம்மதம் பெறாமலே உறவு கொண்டதாக கருதப்பட்டு குற்றமாக கருதப்படும். இவர் அந்த அடிப்படையில் தான் அந்த வழக்கை தொடுக்கிறார். இதை வந்து சிபிஎஸ் அப்படிங்கிற அந்த அரசாங்க அமைப்பு, அதாவது கிரவுன் ப்ராசிக்யூஷன் சர்வீஸ், இவங்க தான் அந்த அரசாங்கம் சார்பில் அந்த வழக்குகளை விசாரித்து நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு சிபிஎஸ்ங்கிற ஒரு சர்வீஸ். இது இங்கிலாந்தை பற்றி சட்டத்திட்டங்களை தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த சிபிஎஸ் சர்வீஸ் என்ன பண்ணுறாங்க, இவங்களுடைய வழக்கை எடுத்துக்கிட்டு பல்வேறு ஆய்வுகள் செய்கிறாங்க ப்ராசிக்யூஷன் தரப்பில்.
அப்போ ஒரு அதிர்ச்சியான இவரை வந்து நீதிமன்றத்துக்கு அந்த நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் அந்த வழக்கை இது பண்றதுக்கான ஆவணங்கள் எடுக்கிறாங்க. அப்போ இதுல என்ன நடந்துச்சு இந்த ஜேட் அப்படிங்கிறவங்களுக்கு, இந்த பெண்ணுக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதுல ஒரு ஆதாரம் என்ன வருதுன்னா, இந்த பெண்ணுடைய ஒரு தோழி ஒருத்தி தான் சொல்றாங்க, இல்லை இவர் நைட்டு ஒரு நாள் அந்த 2017ஆம் ஆண்டு ஒரு குறிப்பிட்ட தினத்துல, ஏன்னா இது வழக்குகள் சம்பந்தப்பட்டதுனால சில விஷயங்களை வெளிப்படைய சொல்ல முடியாம பேரையும் இதையும் மட்டும் சொல்றோம். இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு தான். அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு இந்த ஜேட்டுங்கிறவங்க ஃபோன் வந்துச்சு நைட்டு, அப்போ உடனே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு ஒரு இது நடந்திருக்கு, அதாவது காலையில் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ 999 அப்படிங்கிறது எங்களுக்கு அவசர அழைப்பு, அதுக்கு ஃபோன் பண்ணி நீ சொல்லிடுன்னு சொல்லி அவங்க அட்வைஸ் பண்ணுறப்ப இது ஃபோன் பண்ணி சொல்றது விளக்கு நடக்குது. இது ஒரு விட்னஸ். காலையில் எந்திரிச்சோன்னே நீங்கள் யாருக்கு இந்த விஷயத்தை முதல்ல சொன்னீங்கன்றப்போ ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஃப்ரெண்டு சொல்லி இந்த வழக்கு நடந்து இந்த இது வழக்காக இது பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு வர்றப்போ இது எதிராளி யாரு அப்படின்னு இவங்க ஒரு ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க வன்புணர்வு செய்யப்பட்டதா, பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? அப்போ அதுக்கு யார் செஞ்சது அப்படின்னு பார்க்குறப்போ இந்த நடந்த நிகழ்வுல கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்க்குறாங்க. அப்போ இந்த ஜேட்டுங்கிறவங்க என்னைக்கு இந்த புகார் பண்ணாங்களுக்கு முதல் நாள் வந்து இந்த ஃப்ரெண்டோட இருந்திருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பேர், அவங்களோட இருந்து மற்ற நண்பர்கள் ஆண் நண்பர்கள்லாம் சேர்ந்து எங்கேயோ ஒரு ஹோட்டலில் போய் நல்ல ஜாலியாக மது அருந்தி ஆர்ப்பாட்டமாக இருந்திருக்காங்க. அப்போ எல்லாரும் கிளம்புறப்போ இப்போ இன்னும் மது குடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் ஜேட் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பெண், இந்த குற்றச்சாட்டப்பட்ட பெண், ஏன்னா இந்த குற்றம் சாட்டு சொல்கிற பொண் என்ன பண்ணுறாங்க, இன்னொரு நண்பரோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக மது குடிக்கணும். மற்ற நண்பர்கள்லாம் போனோடனே இவங்க ரெண்டு பேரும் இன்னொரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ அங்கே கொஞ்சம் மது அதிகமாக குடிச்ச உடனே மயங்கி கொஞ்சம் ஒரு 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 பார்ட்டிக்கு போகும்போது இருந்த அலங்காரத்தோடு அப்படியே கொஞ்சம் மயக்கமாகி தூக்கத்துக்கு போயிடுறாங்க. அப்போ அங்கே தான் காலையில் இவங்களுடைய உள்ளாடைகள் அவிழ்க்கப்பட்டிருக்கு. இவங்க ஒரு மாதிரி கோலத்தில் இருந்திருக்காங்க. அப்போ அந்த இதெல்லாம் நெக்லஸ் கீழே விழுந்தது, இதெல்லாம் கண்டுபிடிச்சி பக்கத்தில் ஒருத்தர் வந்து கொஞ்சம் அரைகுறை ஆடையோட ஒரு ஆண் படுத்திருக்காரு. யாரு, எந்த நண்பர் அறைக்கு வந்தாங்களோ அது. உடனே இவர் அவங்கள பிடிச்சி கேட்குறாரு, என்ன நடந்துச்சு என்னன்னு. அப்போ உன் சம்மதத்தோட தான் நான் உன்னோட உறவு கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு இந்த ஆண். இவளுக்கு குழப்பம், இல்லையே நான் வந்து எனக்கு என் சம்மதம், நான் எப்படி உன்னை சம்மதிச்சிருப்பேன்னு குழப்பம் பண்றாங்க. உடனே அவர் பயந்து போய் என்ன பண்றாரு, விட்டுட்டு ஓடிடுறாரு. அப்பதான் இந்த பெண் தன் நண்பருக்கு, தன்னுடைய தோழிக்கு ஃபோன் பண்ணி இந்த கேஸ் வருது. இப்போ அந்த எந்த வன்புணர்வுல ஈடுபட்டதா சொன்ன நபரையும் விசாரிக்கிறாங்க போலீஸ், அந்த CPS, sorry Crown Prosecution Service, சிபிஎஸ்ங்கிற service. அந்த முடிவுகளுக்கு அப்புறம் தான் சில தூக்க நிபுணர்களுடைய தூக்க நிபுணர், அதாவது தூக்கத்தை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய நிபுணர்கள், மருத்துவர்கள், இவங்களை அறிக்கைகள்லாம் வச்சு அவரை நிரபராதின்னு விட்டுடுறாங்க. யாரா இந்த ஆணை. இவருக்கு ஒரே குழப்பம், ஏன் இப்படி என்ன நிரபராதின்னு விட்டீங்க அப்படின்னு உடனே திரும்ப ரீக்ளைம் பண்ணுறாங்க. அப்போ நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு லண்டனில் இருக்க இப்ராஹிம் அப்படிங்கிற ஒரு அட்வொகேட் பார்க்குறாங்க. அவர் இந்த மாதிரி வழக்குகளை எடுத்து நடத்துகிறவர், இந்த sexomania கேஸை பற்றி எடுத்து நடத்துகிறவர். அவர்கிட்ட கேட்குறப்ப அவர் சொல்றாரு, இதனால பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் ஆண்களுக்கு அதிகம், ஆனால் நீங்கள் பெண்ணாக வந்திருக்கீங்க, எதுக்கும் ஒரு முறை ஒரு டெஸ்ட் உங்களை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவ நிபுணர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. தூக்க மருத்துவ நிபுணர். அவர் செக் பண்ணுறாரு. எப்படின்னா, தூங்கும்போது இவருடைய மூளையோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும். பொதுவாகவே நம்ம ஊர்லேயுமே இந்த ஒரு மூளை பற்றிய செயல்பாடுகளை அறியணும் அப்படின்னா இது மாதிரி ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. எல்லாம் கிளிப்பெல்லாம் தலையில் மாட்டி அவங்கள தூங்க வச்சு அந்த தூக்கம் வரணும், 3 ஹவர்ஸ்க்குள்ளே ஏதோ ஒரு தூக்கம் வரும், அதுக்குள்ளே அந்த பதிவுகள் எடுப்பாங்க. அந்த மாதிரி பதிவு எடுக்கும்போது பதிவு எடுத்து பார்த்ததுல ஒரு சில மருத்துவ குணங்கள் இவங்களுக்கு தெரியுது. இவங்க இரவுல குரட்டை விடும் வழக்கம் உள்ளவர். யார்? இந்த பெண் ஜெட் அப்படிங்கிறவர். சரி, அது ஒன்று. இன்னொன்று, திடீர்னு மூச்சு நின்று போகிற ஒரு நோய் இருக்கு. நீங்கள் தூங்கும் போது எத்தனை முறை மூச்சு விடுறீங்க, எப்படி நம்ம இருதயம் இயங்குது, எப்படி மூச்சு பழக்கம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா அது சப்கான்சியஸ் கண்ட்ரோல், நம்மளுடைய ஆள் மனசோட கண்ட்ரோலில் இருக்கனால நம்ம கான்சியஸ் இல்லாமல், நம்ம கான்சியஸ் இல்லாமல் நமக்கு தூங்குறதுல நம்ம கான்சியஸ் இருக்காது. அப்போ இந்த தூக்கத்தில் மூச்சு நின்று போகிற ஒரு வினோதமான வியாதி இவங்களுக்கு இருக்கிறத இந்த மருத்துவ ஆய்வு கண்டுபிடிக்குது. நல்லா பாருங்க, குரட்டை விடுறதும் தூக்கத்தில் மூச்சு நிற்கிறதும் வந்து செக்ஸோமேனியாங்கிற அந்த நோயை பரப்புற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி sexomania அப்படின்னா, தூக்கத்தில் இருப்பாங்க, இவங்களுக்கு நடந்த அந்த உடலுறவை பற்றி எந்த பிரக்ஞையும் இருக்காது மறுநாள். ஆனால் இவர்கள் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள். எப்படி தூக்கத்தில் இருக்கவங்க நடக்கிறாங்க, தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்கவங்கள கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி இது sexomania அப்படின்னு சொல்லி அந்த சிபிஎஸோட ரிப்போர்ட்டு இதை கொடுத்துருது. அப்போ செக்ஸோமேனியாவில் இருக்கப்பட்டவங்க, பாதிக்கப்பட்டவங்களை உடலுறவு கொண்டால் அவங்க சம்மதம் பெற்றாங்களா? ஏன்னா சம்மதத்தோடு நடந்ததாக தான் சட்டம் கருதுகிறது. வினோதமாக இருக்கு. இதே இங்கிலாந்துல வேல்ஸில் இருக்க சட்டம், தூக்கத்தில் இருக்கவங்கள நீங்கள் உடலுறவு கொண்டால் குற்றம், ஆனால் sexomania இருக்கவங்களுடைய நீங்கள் உறவு கொண்டீங்கன்னா அது குற்றமாக கருதப்படாதுன்னு சட்டம் சொல்லிடுது. அப்போ குற்றவாளி விடுதலை. இப்போ இவங்க மேல்முறையீடு போயிடுறாங்க, போகிறாங்க, இப்போ போயிருக்காங்க. ஆனால் இந்த செக்ஸோமேனியாங்கிற நோய் இருக்கிறது அப்படிங்கிறதே அவங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குது அந்த ஜெட் பெண்ணுக்கு. ஸோ இதை என்ன விழிப்புணர்வுனா, இதை குறித்து மருத்துவர்கள் தான் கொஞ்சம் இதை குறித்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். யாருக்கு இந்த நோய்? ஏன்னா ரொம்ப அபூர்வமான நோய். இங்கிலாந்தில் 2017 ஆரம்பித்து 2022 வரைக்கும் இந்த கேஸ் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் மேல்முறையீடு இருக்குது. இப்போ தான் இது வந்து வெளி உலகத்துக்கு சொல்கிறாங்க. அப்போ இது மாதிரி யார் யார் பாதிக்கப்பட்டிருப்பாங்க? ஆண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறதா சொல்கிறாங்க. என்ன ஒரு அபாயம்னு தெரியல. பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ இதுக்குடைய அறிகுறிகளாக என்ன சொல்லியிருக்காங்க? தூக்கத்தில் மூச்சு நின்று போகிறது. நின்று போகிறதுனா அதாவது பெர்மனண்டாக இல்லை, கொஞ்ச நேரம் மூச்சு நிற்கிது, அப்புறம் ஸ்டார்ட் ஆகுது. இதுவும் குரட்டை விடும் பழக்கமும் இந்த செக்ஸோமேனியாவுக்கு காரணிகளாக இருக்குதுன்னு இது வரைக்கும் நடந்த மருத்துவ அறிக்கைகள் சொல்லுது. இனி மேற்கொண்டு ஆய்வுகள் நடக்குது. ஸோ இதை குறித்த தொடர்ந்து மருத்துவ ஆய்வுகள் நடக்குது. நம்ம சேனலில் மருத்துவ குறிப்புகளை குறித்து நீங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக நிறைய மருத்துவர்களை நம்ம சந்திக்கிறோம். தொடர்ந்து மருத்துவ குறிப்புகளை பார்க்க, மருத்துவ காணொலிகளை, மருத்துவம் குறித்த காணொலிகளை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.